Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு கொண்டு வந்துள்ள அன்பு கரங்கள் திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சரி, இந்த அன்பு கரங்கள் திட்டம் அப்படின்னா என்ன, இந்த திட்டத்தில் வந்து யார் பயனடையலாம், இந்த திட்டத்தில் பயனடைகிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், இந்த திட்டத்தை பற்றி தகவல்களும் இதை போய் எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்ற முழு தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரி, வாங்க பார்க்கலாம். இந்த அன்பு கரங்கள் திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தமிழக அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள இந்த திட்டத்தின் கீழே வந்து 18 வயதுக்குட்பட்ட பெற்றோர்கள் இருவரையும் இழந்த பாதுகாவலரோட பராமரிப்பில் இருந்து கல்வி பயின்று கொண்டு இருக்கிற குழந்தைகளுக்கு தான் இந்த ஸ்கீம் பொருந்தும். சரி, இந்த ஸ்கீம்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அவங்களோட கல்வி வந்து அவங்களுக்கு தங்குதடை இல்லாமல் ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும், அவங்க எக்காரணம் கொண்டும் கல்வி பயிலாம ட்ராப் அவுட் இடைநிற்றல் ஆகக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவும் தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த திட்டத்தில் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த குழந்தைகளை தேர்வு பண்ணி இந்த குழந்தைகளை பற்றின விவரங்கள் எல்லாம் நம்ம வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு 18 வயது முடியும் வரை அந்த குழந்தையோட கல்வி உதவித்தொகைக்காக மாதந்தோறும் 2000 ரூபாய் அரசு வழங்க போறாங்க. அது போக அவங்களோட மேற்படிப்பு 18 வயதுக்கு அப்புறம் அவங்களோட மேற்படிப்புக்கு அவங்க என்ன படிக்க விரும்புகிறாங்களோ, தொழிற்கல்வியாக இருக்கட்டும், திறன் மேம்பாட்டு படிப்பாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜ் என்ன படிக்க விரும்புகிறாங்களோ அதுக்கான உதவியும் அதுக்கு வேண்டிய நடவடிக்கையும் மேற்கொள்வாங்கங்க. ஸோ இந்த ஆதரவற்ற குழந்தைகள் எல்லாத்தையுமே கையில் எடுத்துட்டு அந்த குழந்தைகளோட மேம்பாட்டுக்கு உதவி பண்ணுறது தான் இந்த அன்பு கரங்கள் திட்டம். சரிங்களா? இந்த திட்டத்தில் யார் பயனடைகிறாங்கன்னு பார்த்துட்டோமா? அதாவது ஆதரவற்ற குழந்தைகள். சரி, இந்த ஆதரவற்ற குழந்தைகள் அப்படின்னா யாரு அப்படின்னா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே அந்த குழந்தை இழந்துட்டு அப்புறம் வந்து அவங்களோட பாதுகாவலர் உறவினர் யாருக்கிட்டையாச்சும் அவங்களோட பாதுகாப்புல இருந்து படிக்கணும், கண்டிப்பாக படிச்சுட்டு இருக்கணும். சரி, அது ஓகே. இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாதுகாவலர் அப்பா அம்மா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இறந்திருந்தாலும் இன்னொருத்தர்னால அந்த குழந்தைக்கு எந்த பயனும் இல்லை, வருமானம் ஈட்டக்கூடிய முடியாத சூழ்நிலை அந்த பெற்றோர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தையும் இதில் பயனடைவாங்க. சரிங்களா? சரி, அம்மாவோ அப்பாவோ இறந்து போயிட்டாங்க, மிச்சம் இருக்கிற அம்மாவோ அப்பாவோ எங்கேயோ போயிட்டாங்க, இறக்கல ஆனால் எங்கேயோ போயிட்டாங்க, எங்கே போயிருக்கான்ற விவரம் தெரியலை அப்படின்ற பட்சத்துலையும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரியான குழந்தைகளையும் நம்ம வந்து இந்த ஸ்கீமில் வந்து எடுத்துக்கலாங்க. சரி, பயனடையலாம். சரி, இதெல்லாம் பார்த்துட்டோமா? இப்போ இவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நம்ம பார்ப்போமா? என்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா, குழந்தையோட எந்த குழந்தைக்கு நம்ம பதிவு பண்ணுறோமோ அந்த குழந்தை வந்து அந்த குழந்தையோட ஆதார் கார்டு, எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்ற போனோஃபைட் சர்டிஃபிகேட்டு, படிப்பு சான்றுன்னு சொல்லுவோம்ல, அது கண்டிப்பாக வந்து வங்கி புத்தகம், சரிங்களா? பேங்க் பாஸ்புக்கு, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் பேங்க் பாஸ்புக்கு கண்டிப்பாக வேணும். அது போக இவங்க வந்து ஆதரவற்ற குழந்தைகள் தான் அப்படின்றதுக்கான ப்ரூஃப், அதாவது அப்பாவோ அப்பா அம்மாவோட இறப்பு சான்று, இல்லை அப்பா வந்து இறந்துருக்காங்க, அம்மா வந்து ஏதாவது வருமானம் ஈட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ப்ரூஃப் கேட்பாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்னா, அப்பாவோ அம்மாவோ இறந்து போயிட்டாங்க, இன்னும் அடுத்த உள்ள அப்பாவோ அம்மாவோ எங்கேயோ போயிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியலை, செப்பரேட்டாக இருக்காங்க, தனியாக இருக்கிறாங்க, இது வரைக்கும் அந்த குழந்தைய வந்து பார்க்கல, அந்த குழந்தைக்கான எந்த ஹெல்ப்பும் பண்ணலை, அந்த குழந்தைய பராமரிக்கலை அப்படின்ற பட்சத்துலையும் அதுக்கான டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு நம்ம வந்து அந்த குழந்தையும் இந்த ஸ்கீமில் வருவாங்க. சரிங்களா? சரி, என்னென்ன டாக்குமெண்ட் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம்ல. இப்போ இதை வந்து எங்கே போயிட்டு நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம தமிழக அரசு மூலமாக ஒவ்வொரு கிராம வாரியாகவும் ஒவ்வொரு தாலுகா வாரியாகவும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. அங்கே தான் வந்து மக்கள் தங்களுக்கான என்னென்ன தேவைகளோ அதுக்கான மனுக்கள்லாம் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்கங்க. அங்கே போயிட்டு நம்ம இந்த மாதிரியான குழந்தைகளோட தகவல்களை அங்கே கொடுத்து தேவையான டாக்குமெண்ட்டை கொடுத்து அங்கே பதிவு பண்ணலாம். சரி, அங்கேயும் போகலை, நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நேராக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அங்கே வந்து இந்த குழந்தைகளோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து பதிவு பண்ணிக்கலாங்க. சரிங்களா? எவ்வளோதாங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க யாராவது உங்கள் ஊர்கள்லையோ உங்கள் பக்கத்துலேயோ யாராவது இந்த மாதிரி ஆதரவற்ற நிலையில் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்துக்கு போங்க அப்படின்னா நமக்கு பக்கத்தில் நடக்கிற உங்களுடன் ஸ்டாலின்ற இந்த இதுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகாம் போயிட்டு அங்கேயும் பெட்டிஷன் கொடுங்க இப்படின்னு நீங்கள் வந்து வழி நடத்தலாம். வழி நடத்தினா அந்த குழந்தைக்கு ஏதோ 18 வயது முடியும் வரைக்கும் அந்த குழந்தைக்கு மாதந்தோறும் ஒரு 2000 ரூபாய் பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு அந்த குழந்தை வந்து அவங்களோட கல்வியை வந்து கல்வி நிலையை வந்து அடைவாங்கங்க. இது நம்ம வந்து நம்ம அந்த குழந்தைக்கு செய்யக்கூடிய ஒரு ஹெல்ப்பு. சரிங்களா? அந்த வழி மட்டும் நம்ம காட்டினாவே போதும், அந்த குழந்தைங்க தானாக வந்துருவாங்க. சரிங்க, இந்த வீடியோ தகவல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின இந்த ஸ்கீம் பற்றின டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். இது போல் மேற்கொண்டு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளோட MK Awareness சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.